இவருடைய பெயர் முருகேசன். இவரது ஊர் கோவை மாவட்டம் உப்பிலிபாளையம். இவர் உறவினர்களால் விரட்டி அடிக்கப்பட்டவர், மனநலம் பாதிக்கப்பட்டவர். நான்கு நாட்களுக்கு மேல் உணவு உண்ணாமல் மயக்க நிலையில் நான் ஒரு அனாதை என்று கூறிக்கொண்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை திருப்பூர் வடக்கு தீயணைப்பு நிலையம் அருகில் காணப்பட்டார். பின்பு இவரை அழைத்து எங்களுக்கு உரிய அன்பான பேச்சில் சமாதானமாக பேசி குடிக்க நீர் தருகிறேன் எனக் கூறி அவரை அமர வைத்து பின் உண்ண உணவு கொடுத்து குடிக்க நீர் கொடுத்து ஒரு வருட காலத்திற்கு மேலாக முடிவெட்டாமல் உள்ள நிலையில் அவருக்கு எங்களுடைய டிரிம்மருடன் முடியை வெட்டி பின்பு அவர்களுக்கு என்னுடைய சொந்த செலவில் உடுத்த உடை கொடுத்து காலன் இல்லாமல் இருந்தால் அவருக்கு காலணி வாங்கி அவரை என் முகத்தோடு நிலையத்தை விட்டு அனுப்பி வைக்கும் பொழுது அவர் கூறிய வார்த்தை என் நெஞ்சில் இப்பொழுதும் வருடுகிறது. அவருடைய கோவை கொங்குதமிழில் காண்போர்கள் காலால் எட்டி உதைக்கும் இந்த காலத்தில் என்னை கட்டி அணைத்து உடுக்கை உடை நடக்க காலனி என்னுடைய சிகை அலங்காரம் செய்து நான் கடவுள் ஆர்யா போல் இருந்த என்னை விடாமுயற்சி அஜித் போல் மாற்றிய திருப்பூர் வடக்கு தீயணைப்பு நிலைய மனித கடவுள் எஸ் இளம் செல்வன் அவர்களுக்கும் அந்நிலைய அலுவலர் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் என் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடனுடன் இருப்பேன் என்று தீயணைப்பு நிலைய ஊர்தி தொட்டு வணங்கி முத்தமிட்டு நிலையம் விட்டு சென்றாள். மேலும் அவர்களுக்கு முடிவெட்டி உடைய மாற்றி கண்ணாடி முன் காட்டிய போது அவரது கண்களில் எண்ணற்ற சோகம் இருந்தது எனக்கு தெரிந்தது. இவ்வளவு அசிங்கமான என்னை அழகான அழகாக மாற்றிய பெருமை உங்களை சாரும் என்று கொங்கு தமிழில் பேசியது என் மனதிற்கு கொலை நடுங்கியது போல் உள்ளது. மிகவும் இறுக்கமாக இருந்தது. அன்று இரவு எனக்கு இதுபோல் எண்ணற்ற மக்கள் தெருவில் உள்ளனர் என நினைத்து மன வருத்தத்தோடு உறங்கினேன். எண்ணற்றோர்களை காப்பாற்ற இறைவா எனக்கு என் உடல் வலிமையையும் மனவலிமையும் கொடுக்க ஆண்டவனை வேண்டுகிறேன். மேலும் திருப்பூர் மாவட்டத்தில் அரசு ஊழியர்களில் அதிக முறை ஐம்பத்தேழு ரத்தம் கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் என்பது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.